ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சுவையான Ragi Chappathi. நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். பாருங்கள், வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சாதாரண சப்பாத்தி மாதிரியே செய்யலாம். ராகி மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பின்ன ராகி மாவு வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. பேக்கெட்டாக கடையில் வாங்கியிருந்தா கூட கொஞ்சம் சலிச்சு எடுத்துக்கோங்க. பின்ன தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து நம்ம நல்லா கொதிக்கிற அளவுக்கு எடுத்துட்டு பின்ன இந்த மாவில் வந்து சேர்த்து தான் நம்ம பிணையணும். எதுக்காக அப்படின்னா ராகி வந்து நல்லா வேகணும். ஏன்னா ராகி நல்லா வேகலை அப்படின்னா ஏன்னா சுட்டெடுக்கிறது பார்த்தீங்களா. ஸோ அதனால் நம்ம நல்லா கொதிக்கிற வெந்நியை தான் அதில் போட்டு கையை யூஸ் பண்ண வேண்டாம், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது நமக்கு பார்க்கும்போதே தெரியும் இது பாதி வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை மாவு பதத்துக்கு எடுத்துகிட்டு நம்ம சாதாரணமாக சப்பாத்தி இது பண்ணுற மாதிரி பிணைஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். இதில் பின்குறிப்பு வந்து நான் சொல்லிக்கிறேன். இது எல்லா வீடியோவுமே என்னோடய ஒய்ஃப் தான் ப்ரிப்பேர் பண்ணுறது. ஜஸ்ட்டு என்னோடய சந்தோஷத்துக்காக தான் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறாங்க. So thank you my dear wife. Okay, பாருங்கள், நம்ம அதை சப்பாத்தி எடுத்துக்கு ரொம்ப சப்பாத்தி மாதிரி பெரிய அளவு வராது, கொஞ்சம் மீடியமாகவே பாருங்கள். அழகாக ஆயில் எடுத்துகிட்டு நம்ம நல்லபடியாக சப்பாத்தி மாதிரி பரத்தி எடுத்துக்கலாம். இனிமேல் நம்ம ஃப்ரை பேனில் வந்து போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகணும். ஏன்னா ராகி வந்து ரொம்ப ஆரோக்கியம்தான். பட் வேகாமல் நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது என்ன சொல்கிறது, ஃபுட் பாய்சன் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நல்லா வேகணும். அதுக்காகத்தான் தண்ணியும் கூட நம்ம நல்லா கொதிக்கிற அளவில் யூஸ் பண்ணணும்னு சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். அது பின்ன ஆறுனதுக்கப்புறமே நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி பிணைஞ்சி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்காக சாப்பிட்றோம் அப்படிங்கிற காரணத்துக்காக மாவு வந்து கண்டிப்பாக நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். ஏன்னா அரிப்பை வச்சு எடுத்துட்டால் தான் சின்ன சின்ன அது வந்து இருக்காது. பாருங்கள் எவ்வளோ அழகாக சப்பாத்தி வந்திருக்குண்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமான சப்பாத்தி. நம்ம கோதுமைன்னு தான் நார்மலாக பண்ணுவோம் சப்பாத்தி. பட் இந்த சப்பாத்தி வந்து நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்கும், நம்ம எலும்புக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கக்கூடியது ராகி மாவு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.